ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி ABC malt தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 150 கிராமுங்க. இது ஒரு 150 கிராம். ஒரு ஆப்பிள், பெரிய ஆப்பிளாக ஒரு ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் இருக்கும் ஒரு 150-200 கிராம் இருக்கும். இதை வச்சு தாங்க இன்றைக்கி மால்ட்டு நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை பூரா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை பூரா பட்டை சிச்சுட்டு பொடியை நறுக்கிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. மூணும் ஒரே அளவு தான் எடுத்துருக்கோம். எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாடியில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இதில் குறைஞ்ச அளவே தண்ணி ஊற்றிக்குங்க, நிறைய எல்லாம் தண்ணி ஊற்ற வேணாம். இதை வந்து 2 பேட்சாக வந்து அரைச்சிக்கலாங்க. எனக்கு மிக்சி பத்தாதனால. பாருங்கள், நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த அளவு வந்து நல்லா அரைச்சிக்கிட்டேங்க. எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் அரைச்சிக்கங்க. நிறையவும் நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேணாங்க. தண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்சதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு 50 கிராம் பாதாம் எடுத்திருக்கேங்க. நான் இரும்பு கடாய் தாங்க எடுத்திருக்கேன். 50 கிராம் பாதாம் இதில் போட்டுடலாம். 50 கிராம் முந்திரி பருப்புங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு 10 ஏலக்காங்க, அதையும் இதோடு சேர்த்து இப்போ ட்ரை ரோஸ்ட்டாக இதை வறுத்துடலாங்க. இப்போ இதை ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துடலாங்க. இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே தாங்க வச்சு வறுக்கணும், ஹை ஃப்ளேமில் வேணாங்க. இது பாருங்கள், இது வறுத்தாச்சு. பாதாம் எடுத்து இப்படி நல்லா நொறுங்க வறுக்கணுங்க. இது பாருங்கள், இது மாதிரி நொறுங்க வறுக்கணும் இது. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதையும் பவுட்ரு அரைச்சிடணுங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரியில் போட்டு இதையும் அரைச்சிடலாங்க அப்படியே. இப்போ நம்ம இந்த ABC விழுது அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை இதோட சேர்த்துடலாங்க. இது நல்லா திக்காக ஆகிற வரைக்கும் இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அப்படி கிண்டி விட்டுக்கிட்டே வாங்க. இது நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், இது ஓரளவு வந்து நல்லா குக் ஆயிடுச்சு, கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌன் சுகர் தாங்க எடுத்திருக்கேன், நாட்டு சக்கரை. இது 100 கிராம் அளவு. இதில் வந்து 300 கிராம் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இது 100 கிராம்னால நான் மொத்தம் 300 கிராம் இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டதுனால இன்னும் கொஞ்சம் பாருங்கள் நல்லா லிக்விட் ஆகுது. இது இன்னும் நல்லா திக்காக வந்து கெட்டி ஆகணுங்க. அந்தளவு வந்து நம்ம இதை கிண்டி விட்டுக்கிட்டே வரணுங்க. இது இன்னும் நல்லா திக்காகட்டும். இப்போ இந்த பாதாமும் முந்திரியும் நம்ம ஃபைன் பவுட்ரு, ஏலக்காய் இது மூணையும் நல்லா ஃபைன் பவுட்ரு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அது பாட்டுக்கு அங்கே குக் ஆகட்டும், இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம நட்ஸை வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
கட்டிகள் இல்லாமல் நல்லா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி இப்படி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. இது நல்லா இது என்ன திக்காகணுங்க. இது பாருங்கள், நம்ம நல்லா வந்து நல்லா குக் பண்ணியாச்சு. நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா அடுப்பில் வைக்க முடியாது, நல்லா திக்காயிருச்சு. இப்போ இது நல்லா அப்படியே ஆறட்டுங்க. நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி இதை நல்லா ஆற வச்சுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணணுங்க. இதை இது நல்லா ஒரு தட்டில் பரப்பி விட்ருங்க. இது நல்லா இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. நல்லா பெரிய பெரிய கட்டியாக வராமல் ஓரளவுக்கு இப்படி ஆற வைங்க. இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி நல்லா இப்படி கிளறி விட்டு ஆற வைங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்க்கணுங்க. இதை நல்லா இது மாதிரி பிளேட்டில் வச்சு ஆற வச்சுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு. பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நான் இது மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக்கி வச்சுருக்கேங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நான் இது மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இது இன்னும் நல்லா முருகலை ஆகணுங்க. இது முருகலை ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து இதை பவுடர் ஆக்கிடலாங்க. பாருங்கள், நம்ம ABC மால்ட்டுக்கு வந்து நம்ம உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுருந்தோம். இது நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இது காஞ்சதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் அடிச்சிடலாங்க. இதை மிக்சி நல்லா காஞ்சி இருக்கட்டுங்க. மிக்சி காஞ்ச மிக்சியாக பார்த்து அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு இதில் போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம ABC malt வந்து இந்த பாருங்கள், இந்த அளவு வந்து நல்லா காஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த அளவு வந்து உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து நல்லா மால்ட்டு வந்து இந்த பாருங்கள் சூப்பராக அரைச்சிட்டு வந்திருக்கேன் நான். இதேமாதிரி மற்ற பவுடரே அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். இப்போ இதை வந்து பாலில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி குடிச்சிட வேண்டியதான். நம்ம இதில் ஆல்ரெடி எல்லாமே நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருக்கோம். அதனால் அதுவும் போட வேண்டியதில்லை. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டதுனால பல்ஸ் மூடில் போட்டு போட்டு எடுங்க. ஒரு ஏடியா போட்டு ஹீட் ஆகாமல் இதை வந்து பல்ஸ் மூடில் போட்டு போட்டு எடுங்க. நம்ம சூப்பரான மால்ட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பாலில் ஆற்றி காட்டலாங்க. நம்ம ABC மால்ட்டை இந்த மாதிரி சூடான பால்லையும் குடிச்சிக்கலாம், இல்லை நல்லா ஆற வச்ச பால்லையும் குடிச்சிக்கலாங்க. அது நம்ம விருப்பம்தான். நல்லா இது சத்தானது. நம்ம நட்ஸு எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா ஆப்பிள் பீட்ரூட்டு கேரட்லாம் போட்டிருக்கோம். ABC malt நல்லா சூப்பராக வீட்டிலேயே அழகாக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதுமாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுமாதிரி ஒரு கண்டெய்னரில் ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து நல்லா ஏர்டைட்டான கண்ணாடி கிளாஸில் வந்து இதை எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. இதை கட்டி விழுகாமல் நமக்கு 3 மாதம் வந்து அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வெளியில் வச்சாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா thank you for வாட்சிங். பாருங்கள், நம்ம ABC malt வந்து சூப்பராக எளிமையாக வந்து நம்ம வீட்டிலேயே வந்து அழகாக ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நமக்கு வந்து சிம்பிளான இதுதான், நம்ம சிம்பிளான இதுதான் வச்சு செஞ்சுருக்கோம். இது மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சு குடிச்சிக்கலாங்க. Thank you for வாட்சிங்.